ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, பெண்கள் எல்லாருமே ஒரு சின்ன தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம யாருக்கிட்டையும் காசு கேட்கக்கூடாது, நம்மளுடைய சொந்த உழைப்பில் செய்யணும் அப்படின்னு நினைப்பு இருந்தாலும் நமக்கான ஒரு முதலீடாக வச்சுக்கலாம். இல்லை இனிஷியலாக நமக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டார்ட் அப் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க தான் கொடுப்பாங்க. ஒரு லெவலுக்கு மேலே நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோம், நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம எல்லாருமே அணுகக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா பேங்க் தான். ஸோ பேங்க் லோன் பற்றி தான் இன்னைக்கு ஒரு விஷயத்த உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். எப்போதும் போல தான் எல்லா சேனல்லையும் அந்த லோன் கிடச்சிருக்கு, இந்த லோன் கிடச்சிருக்கு, 50 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்கன்னு ஷார்ட்ஸ்லேயும் ரீல்ஸ்லேயும் போய் பார்த்துட்டு பேங்க்குக்கு போனால் அப்படி ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஷார்ட்ஸ்லேயும் ரீல்ஸ்லேயும் பார்த்த பேங்க் லோன் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. பட் இன்னும் சைன் பண்ணி இங்கே கொடுக்கலாம் அப்படின்னு எந்த ஒதுக்கீடும் நடக்கலை. ஆனாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்காக முத்ரா லோன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. அந்த டீட்டெயில் எப்போதும் நம்ம போல தான் நான் வந்து ஒரு விஷயத்த நேராக போய் விசாரித்தாலோ நமக்கு அந்த விஷயம் நடந்தாலோ மட்டும்தான் உங்ககிட்ட கொண்டு வருவேன். இல்லைன்னா கண்டிப்பாக நான் அந்த விஷயத்த வந்து இன்னொருத்தவங்க சொல்லியோ இன்னொருத்தவங்க வீடியோ பார்த்தோ கூகுளில் சர்ச் பண்ணியோ கண்டிப்பாக பண்ண மாட்டேன். இந்த விஷயம் நமக்கு எப்படி ப்ராசஸ் ஆச்சு, எப்படி கிடச்சிச்சு, அந்த பொருளை வச்சு நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், herbal soaps and creams, shampoo அந்த மாதிரியான திங்ஸை வாங்கி சேலும் பண்ணுறோம், நம்மளே செய்கிறோம், ரீசெல்லருக்கு நிறைய பேத்துக்கு சேல்ஸ் பண்ணுறோம். இதுதான் நம்மளுடைய பிஸ்னஸோட ஸ்கெட்ச். ஓகேவா? இப்படி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாமல் தனித்துவமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கப்போ நம்ம வந்து சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த சர்டிஃபிகேட் ஆனது நிறைய பெண்கள் எடுத்துட்டு போய் லோன் வாங்கியிருக்காங்க. அக்கா நான் என்னமோ நினச்சேன்க்கா, உங்கள் சர்டிஃபிகேட் நான் ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கேன்க்கா, 1.5 லட்சம் வாங்கியிருக்கேன்க்கா, 50,000 வாங்கியிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா ப்ராப்பரான கைடன்ஸோட சில விஷயங்கள் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் கொடுங்க. நானும் சொல்லுவாங்களா ஏன் மச்சானும் போனால் கச்சேரிக்குங்கிற மாதிரி பண்ணாமல் ப்ராப்பரான வழியில் பண்ணுறப்போ நம்மக்கிட்ட கற்றுக்கிற ஸ்டூடெண்ட்டுக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ என்னோட ஸ்டூடெண்ட் மட்டும் இல்லாமல் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த விஷயம் போய் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு எப்படி அப்படின்னா, நம்ம வந்து எதுக்காக லோனுக்கு அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா, கவர்மெண்ட் ஒரு விஷயம் பெண்களுக்காக கொடுக்குது, அது நமக்கு முழுமையாக கிடைக்குதா கிடைக்கலையா, கிடைக்குமா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ கடவுள் புண்ணியத்தில் நம்மளுக்கு நிறையா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. சேல்ஸ் வர காசை வச்சே இன்வெஸ்ட் பண்ணுறோம், இன்வெஸ்ட் லாபம் வருது, லாபத்தையும் தூக்கி மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுறோம். நமக்கு லோன் தேவையில்லை, ஆனாலும் லோன் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கப்புறம் நான் போய் அப்ரோச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எந்த பிரான்ச்சில் பேப்பர்ஸ் எப்படி வேணும், எப்படி அப்ரோச் பண்ணணும், என்னென்ன பேப்பர்ஸ் வேணும், அதுக்கப்புறம் எந்தெந்த பேங்க்கில் இருக்குது, அப்புறம் அதோட ப்ராசஸ், இந்த 4 விஷயத்தையுமே பொறுமையாக சொல்கிறேன். எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் வேஸ்ட்டாக எந்த விஷயத்தையும் நான் பேச போகிறது கிடையாது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக மட்டும் தான் இந்த வீடியோவை நான் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா?
ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் எப்படி ப்ராசஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பேங்க், அதாவது கவர்மெண்ட் பேங்க்காக இருக்கணும். என்னென்ன பேங்க்குன்னு இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் பேங்க்காக இருக்கணும். அது வந்து எஸ்பிஐ, கனரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன். ஓகேங்களா? இந்த 3 பேங்க்கு. இது தவிர உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்ஸில் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் அப்ரோச் பண்ணி பாருங்கள். எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ நான் வந்து ஹெர்பல் சோப் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, என்னோட ஜிஎம்பி, என்னுடைய கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன், ஐஎஸ்ஓ, அதுக்கப்புறம் முக்கியமாக எம்எஸ்எம்இ லோன் தான் இது. ஓகேங்களா? முத்ரா லோன் இது பேர். 20,000லேருந்து 20 lakhs 50 lakhs வரைக்குமே கொடுக்குறாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய கொட்டேஷனை பொறுத்து நம்மளுக்கான மணி வந்து அவங்க நமக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து அப்ரோச் பண்ணப்போ இதெல்லாம் பேப்பர்ஸுங்கிறது இதெல்லாம் ஃபஸ்ட்டு நான் போய் கேட்குறேன். ஓகே கொடுக்கலாம், எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பேப்பர்ஸ் எல்லாம் நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்கிறதுனால அன்றைக்கி ஈவினிங்கே கொண்டு போய் கொடுத்தாச்சு. அவ்வளோதான். பேங்க்கு நீங்கள் போய் அப்ரோச் பண்ணுற பேங்க்கோட வேலை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. எது நீங்கள் இந்த பேப்பர்லாம் கேட்பாங்க, அதை கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே உங்களோட பேங்க் மேனேஜர், என்னோட பேங்க் மேனேஜர் ரொம்பவே நல்ல டைப், அதுவும் இல்லாமல் கேர்ளுக்கு கேர்ள் ஹெல்ப் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நான் என்னோட பிரான்ச் வந்து பார்த்திங்கன்னா பாலக்கரை கொண்டு போய் கொடுத்தேன். அவங்க எனக்கு உடனே அமுச்சு விட்டாங்க. மெயின் எஸ்பிஐ பேங்க்குக்கு. அது எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட ஜங்ஷனில் இருக்குது. அங்கே வந்து உடனே அதை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் 2 டேஸில் டேரெக்டாக வந்து நம்மளுடைய கம்பெனியை வந்து விசிட் பண்ணாங்க. சரிங்களா? விசிட் பண்ணி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் நம்மளுடைய லைசன்ஸு, நம்மளுடைய டிரான்சாக்ஷன் நடக்கும் இல்லையா, அது எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு 20 டேஸில் வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ சாங்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நமக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த மணியை வந்து டைரெக்டாக நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம எந்த இடத்துல இருந்து கொட்டேஷன் வாங்கி கொடுத்தோமோ அவங்களுக்கு தான் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்க கிட்ட இருந்து பிஸ்னஸ்க்காக தானே பண்ணுறீங்க, ஸோ நீங்கள் அவங்க கிட்ட இருந்து பொருளாக வாங்கிக்கலாம். மணி நம்ம கையில் கிடைக்காது. எத்தனை லட்சம் போட்டாலும் உங்களுக்கு எத்தனை லட்சம் கிடைக்கிறதுனாலும், நீங்கள் இப்போ ஒரு டைலரிங் ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா மிஷினாக கிடைக்கும். இப்போ ஒரு மிஷினை மாவு மில் வைக்கிறீங்க அப்படின்னா மாவு மில் மிஷினுக்கு கொட்டேஷன் கொடுத்தீங்கன்னா அவருக்கு போய் கிடைக்கும். பட் மிஷினரிக்கு தான் நல்லாவே கொடுக்குறாங்க. மிஷினரிக்கு தான் ரொம்ப நல்லாவே கொடுக்குறாங்க. ஸோ நான் சொன்னேன், நம்மளுடைய ஹெர்பல் ப்ராடக்ட் செய்றீங்கன்னா ஜிஎம்பி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, ஐஎஸ்ஓ எடுத்துக்கோங்க, எம்எஸ்எம்இ எடுத்துக்கோங்க. எனக்கு தெரியாது, அதெல்லாம் எடுக்க தெரியாது அப்படின்னா கவலையே படாதீங்க, நம்ம எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன வேணும்னு கேளுங்க, நம்மளே எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ப்ராசஸ் பண்ணி நீங்களுமே உங்களோட பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஏஜென்சி கிட்ட கொட்டேஷன் வாங்கியிருந்தோம். அந்த ஏஜென்சிக்காரங்களுக்கு போயிடுச்சு. போனதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் வேணும்னு கொட்டேஷன் கேட்டிருந்தாங்க. நான் எல்லாமே கொடுத்தேன். அவங்க அந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்ம வீட்டுக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பில்லும் அவங்க நமக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பில்லை பேங்க்குக்கு நம்ம அனுப்பிச்சிட்டோம். இதுக்கு மேலே என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம லோன் கட்டிக்கிட்டு இருக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கிளியராக சொல்லிட்டேன். நீங்கள் எந்த இடத்துலையும் எங்கேயும் போய் தடுமாறாதீங்க. என்னென்ன பேங்க்குன்னு சொல்லிட்டேன், என்னென்ன ப்ரூஃப்னு சொல்லிட்டேன், எவ்வளோ கிடைக்கும், எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இதில் ஏதாவது ப்ரூஃப் பேப்பர்ஸ் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அங்கே வந்து லட்சக்கணக்கில் மாதம் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் பேப்பர்ஸ் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க.
நீங்கள் போய் அப்ரோச் பண்ண ஈவினிங்கே வந்து மெயின் ஆஃபீஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ எம்எஸ்எம்இங்கிற ஒரு ஃபார்ம் நீங்கள் கையில் வாங்கணும், அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதில் உங்ககிட்ட என்ன கையிருப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு உமனாக உங்கள் கையில் என்ன இருக்கும், ஒன்றுமே இருக்காது. இத்தனை விஷயங்கள் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம போய் கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால ஓப்பனாக உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் ஓப்பனாக எழுதலாம். இதெல்லாம் என்கிட்ட இல்லை, இல்லைன்னா இல்லை தான் அப்படியே எழுதுங்க, சரிங்களா? அதெல்லாம் இருந்தால் நம்ம எதுக்குங்க வாங்க போகிறோம்? ஒன்று, அதெல்லாம் இருக்க வைக்கிறதுக்காகவும் அதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்காக தான் லோன் வாங்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த லோனோட ப்ராசஸ் இதுதான். அதே மாதிரி வெளியே லோன் வாங்கி தரேன் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. ப்ரைவேட்டாக இருக்கிறவங்க நீங்கள் ப்ரைவேட்டாக வாங்கிக்கலாம். கவர்மெண்ட்னா இதுதான். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ரூபாய்க்கும், அதாவது மற்ற எல்லா லோனை விட இது இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே கம்மி. அதை விட இன்னொரு விஷயம் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிராக்கல் நடந்துச்சுன்னா பெண்களுக்கான லோன் வந்து ஒதுக்கீடு தள்ளுபடி பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு மானியம் கிடைக்கும். அப்படியும் இல்லைன்னா 6 மாதம் கழிச்சு எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அதை விட டபுள் மடங்கு, ஜஸ்ட் 6 மந்த் கட்டினா போதும். இப்போ நீங்கள் எவ்வளோ வாங்கி இப்போ 3 lakhs வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒரு 6 மந்த் கழிச்சுட்டு நீங்கள் அதில் வந்து 2 times 3 times வாங்கிக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு ஜிஎஸ்டி நம்பரே நீங்கள் வாங்கிடுறீங்க அப்படின்னா அந்த கேஷ் ஃபுல்லாகவே ரெண்டாவது டைம் ஜிஎஸ்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஷாகவே எடுத்துக்கலாம். இதுதான் ஃபுல் ப்ராப்பர். இதில் நீங்கள் எதுவுமே குழப்பிக்க வேண்டாம். என்ன நடந்ததோ அப்படியே சொல்லியிருக்கேன். இல்லை அலைய விடுறதோ வெயிட் பண்ண வைக்கிறதோ அதெல்லாம் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நம்ம யோசிச்சு பாருங்கள், Trichy இவ்வளோ பெரிய மாவட்டம், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மெயின் ஆஃபீஸ் அவங்க ஒன்று தான். அவங்க தான் எம்எஸ்எம்இ எல்லாமே பார்க்குறாங்கிறப்போ கண்டிப்பாக லேட் ஆகத்தான் தெரியும். டக்கு டக்கு டக்குன்னு நடக்காது. கவர்மெண்ட் வேலை எல்லாமே உங்களுக்கு தான் தெரியுமே. ஸோ அதே தான் இங்கேயும் நடக்கும். ஆனால் வந்து நம்பிக்கையாக இருக்கலாம். உங்களோட தொழில் முன்னேறதுக்கு நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங்கோட ஏதாவது ஒரு ட்ரைனிங் கொடுத்து முதலும் கொடுத்து ஒரு கம்பெனியை வச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வேணும் அப்படின்னா Trichy யில் இருக்கிற தொழில் மையம் அப்படிங்கிற ஆஃபீஸ் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். அமெரிக்கன் ஸ்டாப்புக்கு, அதாவது எங்கன்னா அந்த ஸ்டாப்பு பேர் எனக்கு தெரியல, வெஸ்டி ஸ்கூல் பக்கத்துலேயே. நான் அதை வேணா நான் சொல்லிக்கிறேன். ஐயப்பன் கோயிலேருந்து நேராக வந்தீங்கன்னா வெஸ்டி ஸ்கூல் வரும் இல்லையா, வெஸ்டி ஸ்கூல் பக்கத்துலேயே Trichy மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் ஒரு ஊறுகாய் சேல் பண்ணால் கூட, ஊறுகால லேக்ஸ் கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஊறுகாய் சேல் பண்ணால் கூட நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா என்ன ஃபுட் லைசன்ஸ் எடுக்கணுங்கிறத எடுத்தும் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் என்னென்ன லோன் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு 2 lakhs வரைக்கும் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த ட்ரைனிங் கிடையாது. 5 lakhs கிட்ட வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 15 days training கொடுத்து லோன் அலோகேட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ Trichy யை சுற்றி இருக்கக்கூடிய என்னுடைய மக்களுக்கும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்மளுடைய சர்டிஃபிகேட், நம்மளோட soap making classes முடிச்சு நிறைய ஸ்டூடெண்ட் அக்கா நான் என்னமோ நினச்சேன்க்கா, அவங்க சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் இதை வச்சு நான் 1 லட்சம் லோன் வாங்கினேக்கா, 50,000 வாங்கினேக்கா, 20,000 வாங்கினேக்கான்னு சொல்கிறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, நம்மளுடைய விஷயம் வந்து அதனால தான் நான் சொல்லுவேன், ப்ராப்பராக எதாக இருந்தாலும் கரெக்டாக பண்ணுங்க, கரெக்டாக பண்ணுங்கன்னு சொல்கிறது இதுக்காக தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறப்ப என்ன நினச்சேன்னா, இந்த ப்ராசஸ் அஜிதாவுக்கு ஃபுல் கம்ப்ளீட் ஆன பிறகு தான் உங்ககிட்ட கொண்டு வரணும் அப்படின்ட்டு நான் வெயிட் பண்ணேன். ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க.
சொல்கிறதுக்கு ஒன்று மனசு வேணும், இன்னொன்று நீங்கள் போய் அலையக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும், குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க, அடுத்த ஸ்டெப் போகணும் அப்படின்னு நினைக்கிறப்போ பார்லர் வைக்கிறவங்களுக்கு இன்னுமே உங்களுக்கு இடம் இருந்தால் போதும், இடத்தோட கொட்டேஷன் வாங்கிக்கோங்க. பார்லர் கடையில் போய் உங்கள் பார்லருக்கு தேவையான பொருளோட கொட்டேஷனை வாங்கி கொண்டு போய் கொடுங்க. உண்மையாக கையில் காசு வேணாம், நான் தொழில் பண்ணி முன்னேறி கடனை அடைக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கவங்க எல்லாருமே இந்த லோனை வந்து பயன்படுத்திக்கோங்க. எல்லா லோனை விட வட்டியும் கம்மி, திடீர்னு ஏதாவது ஒரு மாற்றம் நமக்கும் நல்ல நேரம் நடந்துச்சுன்னா தள்ளுபடியும் ஆகும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஆல் the best சொல்லிட்டு இந்த வீடியோவோட இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போட போகிறோம். இப்போ ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. என்ன வீடியோ அப்படின்னா, ஆக்சுவலி நான் எதனால் வீடியோ போடாமல் இருக்கேங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் நிறைய பேர் ஆஃபர் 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 ஆஃபர்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ ஆஃபரும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு soap making classes போயிட்டுருக்கு. டேரக்ட் கிளாஸும் நடக்குது, ஆன்லைன் கிளாஸும் நடக்குது. சோப் டெய்லி செய்கிற மாதிரி இருக்குது. ஷாம்பு இந்த மாதிரி ப்ராடக்ட் செய்கிறது, சேல் பண்ணுறது, ப்ராடக்ட்டை வந்து என்னென்ன இல்லையோ அதெல்லாம் போய் வாங்கிட்டு வர்றது, பார்சல் பண்ணுறது, அட்ரஸ் எழுதுறதுன்னு சொல்லி அப்படியே டே போயிடுறதுனால என்னால் உட்காந்து ப்ராப்பராக ஒரு வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் மக்களை நான் பார்த்தே ஆவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. நான் யூஸ்ஃபுல்லான வீடியோ தானே கொடுத்தேன், தேவையில்லாத விஷயங்களை எதுவுமே உள்ளே கொண்டு வரல. அப்புறம் உங்களுக்கு மனசுக்கு பட்டுச்சுல. ஸோ அதுக்காகயாவது கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, இன்னும் இவ்வளோண்டு கேப் தான் இருக்குது. அப்படி நம்ம 1 lakh தொட்டுட்டோம் அப்படின்னா அப்போ நம்மளும் உருப்படியாக ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா லேசுப்பட்ட விஷயம் இல்லைங்க. பிஸ்னஸை பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு நம்ம ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நான் எவ்வளோ போராடுவேன். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். வேறு என்ன நான் நாளைக்கு போட வேறு வீடியோ அப்படின்னா, ஜஸ்ட் வீட்டில் ஒரு வந்து ஃபோன் வச்சுருந்தா போதும், பயங்கரமாக சம்பாதிக்கலாம். வெறும் ஃபோன், வேலை செய்ய வேணாம், வேலைக்கு போக வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறது எப்படிங்கிற செம்ம கலாயான வீடியோ தான் நாளைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணிருங்க. அந்த வீடியோவை நான் இப்போவே ஷூட் பண்ணிடுறேன், நாளைக்கு எடிட் பண்ணி போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.